இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
எல்லையில் ஓட ஓட அடித்த இந்திய இராணுவம் அதிரடி தாக்குதலில் அடுத்த நொடியே தரைமட்டமான பாகிஸ்தானுடைய முக்கிய விமானப்பட தளம் நூர்கான். உண்மையாகவே பாகிஸ்தானுடைய வலதுகரமே போச்சு அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு பாகிஸ்தானினுடைய அதிமுக்கியமான விமானப்படை தளம்தான் நூர்கான். இந்த நூர்கானை வச்சுக்கிட்டு தான் இந்தியாவை பயமுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. காலையில் நம்ம பேசியிருந்தோம், இந்தியாவினுடைய ஏவுகணை தாக்குதலில் நான்கு பாகிஸ்தானுடைய விமானப்படை தளங்கள் அதிரடியாக நாசமாச்சு அப்படின்னு சொன்னோம். அது அதிகாரப்பூர்வமற்ற தகவல் என்று எல்லாம் நினச்சாங்க. ஆனால் நேற்றைய தாக்குதலுக்கு இன்றைக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து விளக்கம் அளித்தார். அந்த விளக்கத்தில் வந்து நூர்கான் என்ற பாகிஸ்தானுடைய விமானப்பட தளத்தை நம்ம தூள் தூள் ஆக்கியிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். அது மட்டும் இல்லை, பாகிஸ்தான் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. டிஜிஎம் மட்டத்தில் பாகிஸ்தான் மற்றும் இந்திய தரப்பில் பேச்சுவார்த்தையானது நடந்திருக்கிறது. அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சவுதி அரேபியா இவங்க அத்தனை பேரும் பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்கார் தார் அவரிடத்துல பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். ஏம்பா பதட்டத்தை வளர்க்காத, தயவு செய்து பதட்டத்தை முடிவுக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இடத்துல பேசியிருக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, பாருங்க, நாங்கள்லாம் வந்து இந்தியா கிட்ட சண்டை போடணும்னு சொல்லிட்டு என்றைக்குமே நினைக்கலைங்க. இந்தியா தாக்குதலை நிறுத்தினால் நாங்கள் இந்தியாவுடன் பேச தயாராக இருக்கிறோம், அவங்க தாங்க தொடர்ச்சியாக அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு பாகிஸ்தானுடைய அமைச்சர் இஸ்கார் தார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி அளித்திருக்கின்றார். இந்த நிலைக்கு பாகிஸ்தான் வருவதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானுடைய முப்பது சதவீத ஆயுதங்கள் காலியாக இருக்கிறது. இப்போ தான் நூறு பில்லியன் டாலர் ஐஎம்எஃப் கிட்ட வாங்கியிருக்கிறான். அதை வாங்கி உடனடியாக எந்த நாட்டிடமும் இருந்தும் ஆயுதம் வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போடவே முடியாது. ரகசியமாக துருக்கியும் சைனாவும் பாகிஸ்தானுக்கு ஆயுதம் கொடுத்தாதான் ஆச்சு. இல்லைன்னு வச்சுங்களேன், இன்னும் ரெண்டு நாள் நாம் பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுத்தோம்னா இன்னும் இருபது சதவீத ஆயுதங்கள் பாகிஸ்தான் காலி ஆகும். களத்தில் இருக்கக்கூடிய டிஜிஎம்களுக்கு தான் தெரியும் இந்தியா எப்பேற்பட்ட உக்கிரமான தாக்குதலை தொடுக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு.
பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதே மாதிரி களத்தில் இருக்கக்கூடிய தளபதிகளுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதை விட இராணுவத்தையும் ஆட்சியும் வழிநடத்தக்கூடிய அசீம் முனீர் இருக்கான் இல்லையா, அவனுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இப்படி பல பேருக்கு பல கட்ட வேறுபாடான நிலைப்பாடுகள் இருப்பதனால இந்தியாவுடன் முழு மனதுடன் யாரும் சண்டை போட தயாராக இல்லை. அதனால் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினா சரியாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆனால் அசீம் முனீரை பொறுத்த வரைக்கும் மத வெறி பிடிச்சவன், அவன் இந்தியாவை ஒழிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏயா போய் சண்டை போடுங்களேயா, உங்களுக்கான ஆயுதம் தானே வேணும், நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். நீங்கள் களத்தில் நில்லுங்கய்யா, கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்னு வேற உசுப்பேத்திருக்கிறான். ஆனால் பாகிஸ்தானுடைய பிரதானமான விமானப்படை தளங்களை இந்தியா நான்கு நுறுக்கி இருப்பதனால இப்போ விமானங்களாக இருந்தாலும் சரி, ஏவுகணைகளாக இருந்தாலும் சரி, ட்ரோன்களாக இருந்தாலும் சரி, எங்கிருந்து இயக்குவாங்க? அதனால தான் இப்போ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய டிஜிஎம்ஓக்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா கிட்ட ஆக்கப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்தலாம்பா அப்படின்னு ஹாட்லைன் மூலமாக பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கின்றார்கள். நாம் சொன்னோம், பாகிஸ்தானுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விமானப்படை தளம் எதுன்னு கேட்டிங்கன்னா நூர்கான் விமானப்படை தளம் தான் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானுடைய தலைமை இடம் எது? இஸ்லாமாபாத்து. தலைநகருக்கும் இந்த நூர்கானுக்கும் இடையில பத்தே கிலோமீட்டர் தான். இந்த நூர்கான் விமானப்படை தளத்தை தான் வந்து விஐபிக்கள் வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, உள்நாட்டு பயணங்களுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இந்த ஏர்பேஸை தான் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி விமானப்படையில் பயிற்சி கொடுப்பதாக இருந்தாலும் இங்கிருந்து தான் பயிற்சி அளிக்கப்படும். அதே மாதிரி பாகிஸ்தான் இருக்கக்கூடிய எல்லா ஏர்பேஸில் இருக்கக்கூடிய விமானங்களும் இங்கே வந்து தான் எரிபொருள் நிரப்புவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த நூர்கான் விமானப்படை தளத்தில் தான் பாகிஸ்தானுக்கான ஆயுத கிடங்கே இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக நம்முடைய ஆகாஷ் ஏவுகணை மூலமாக ஒரு நொடியில் காலி பண்ணியிருக்கோம், அப்படியே தரைமட்டமாக போயிடுச்சு. மிக மிக முக்கியமான விமானப்படை தளத்தை காலி பண்ணதுனால கை உடைந்தது மாதிரி இருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் என்ன ஸ்டைலில் இஸ்ரேல் மீது தாக்குதலை தொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் பாகிஸ்தானும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மீது போர் தொடுக்க ஆரம்பித்தான். ஹமாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பகுதி, அவன் ஒரே தருணத்தில் ஐயாயிரம் ஆறாயிரம் ஏவுகணைகள் கூட இஸ்ரேல் மீது ஏவி விட்டு தொடர்ச்சியாக பத்து நாள் சும்மா இருப்பான். ஆனால் இந்தியா மீது முந்நூறு நானூறு ட்ரோனை ஒரே முட்டா ஏவிட்டு ஹமாஸ் எப்படி மொத்தமாக ஏவுகணைகளை ஏவுறாங்களோ அதே மாதிரி மொத்தமாக ட்ரோன்களை ஏவி விட்டு இந்தியா அவற்றையெல்லாம் ஏவுகணை மூலமாக தகர்த்தெறிந்து விட்ட பிறகு பாகிஸ்தானுக்கு வேற ஆயுதங்கள் கிடைக்கல. முப்பது சதவீத ஆயுதங்களை இழந்திருப்பதனால இன்னும் நான்கு நாளைக்கு தான் அவங்ககிட்ட எரிபொருளும் இருக்கிறது, அதே மாதிரி வெடிமருந்துகளும் இருக்கிறது, ஆயுதமும் இருக்கிறது. அதற்கு பிறகு அவன் பயன்படுத்த வேண்டும் என்றால் ஒன்னே ஒன்று தான் இருக்குது, அணு ஆயுதம். அதை பற்றியும் அந்த நாட்டினுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கின்றார்களாம். அதனால் அமெரிக்கா பயந்து போயிட்டு ஷெபாஸ் ஷெரீப்புக்கிட்டையும் பேசியிருக்காங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்டையும் பேசியிருக்காங்க.
இந்தியா போரை நிறுத்தினால் நாங்கள் போரை நிறுத்த சம்மதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்தியா பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்போதுமே சரி போரை விரும்பக்கூடியவங்க இல்லவே இல்லை. தொடர்ச்சியாக ஏழு நாளாக பார்த்துட்டு இருக்கீங்க. முதல் தாக்குதல் யார் தொடுப்பது, பாகிஸ்தானா அல்லது இந்தியாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்காவுக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றார். அமெரிக்காவுக்கு இந்த பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பொறுமையை இழந்த பிறகுதான் இந்தியா மீதே தாக்குதல் தொடுத்தோம், ஆனால் இந்தியா தான் அது மீறி எங்கள் பகுதியில் தாக்குதல் தொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி ஆறு பேரை கொன்னது யார் இந்தியாவுக்குள்ள வந்து? முதல்ல பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள். அந்த பயங்கரவாதிகளுடைய சோழியை முடிக்கணுமா இல்லையா? அதனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அழகாக ஸ்கெட்ச் போட்டு பயங்கரவாத முகாம்களை அழித்து ஒழித்தார்கள். இன்னைக்கு கூட அமெரிக்கா இடத்துல எத்தனை பேர் பயங்கரவாதிகள் இறந்திருக்கின்றார்கள், அதில் அமெரிக்கா எத்தனை பேரை வந்து பயங்கரவாத பட்டியலில் சேர்த்திருக்குது, அதிலிருந்து எத்தனை பேர் இறந்திருக்கிறான் அப்படின்ற லிஸ்டெல்லாம் வந்து அமெரிக்காவும் கொடுத்துருக்காங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ச்சியாக மூணு மணி நேரம் ஆலோசனை ஈடுபட்டிருந்தார். பயங்கரவாதிகள் வந்து இறந்த விஷயமும் அவருடைய பெயர் பட்டியலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோடி இடத்துல கொடுத்துருக்குறாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நாம போரை நிறுத்தினா அவன் போரை நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருப்பதே வந்து ஏமாற்று வேலை. ஸோ பழியை தூக்கி இந்தியா மீது போட்டுட்டு அவன் நல்லவன் மாதிரி நடிக்க பார்க்குறான். அதனால் பாகிஸ்தான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு இந்தியா பக்கம் திரும்பி கூட பார்க்காத அளவுக்கு சம்பவம் செஞ்சு விட்டாதான் பாகிஸ்தான் நம்ம மீது தாக்குதல் தொடுக்க மாட்டான். அடுத்த கட்டமாக நாம் என்ன தாக்குதலை தொடுக்கலாம் அப்படின்னு தான் முப்படை தளபதியுடன் வந்து நம்ம மோடி அவர்கள் மூணு மணி நேரமாக ஆலோசனை செய்திருப்பதாக ஒரு தகவல். அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானுடைய தாக்குதல் தொடர்பாக வந்து இன்னைக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்களும் சோஃபியா குரேஷி அவர்களும் வியோமிகா சிங் அவர்களும் விளக்கம் அளித்தார்கள். அந்த விளக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் அனைத்து மட்டத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் தொடுக்கிறான். ஹை ரேஞ்சு மிசைலையும் பயன்படுத்துகிறான், ட்ரோனையும் பயன்படுத்துகிறான், அப்புறம் கேலிபர் ரேஞ்சு கொண்ட பீரங்கிகளையும் பயன்படுத்துகிறான். இத்தனையும் எங்கே பயன்படுத்துகிறான் என்று சொல்லுகின்ற பொழுது அனைத்தும் வந்து பள்ளி, கோயில், பொதுமக்கள் வசிப்பிடங்கள் அந்த இடத்துல மட்டுமே வந்து பயன்படுத்துகின்றார்கள். சில மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள், பல வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா சேதமடைந்திருக்கிறது. பாகிஸ்தானை நாம் என்றைக்கும் மன்னிக்கவே முடியாது. ஸோ பயங்கரவாதிகளை கொல்லுகின்ற போது சாதாரண மக்கள் மீது தாக்குதல் தொடுக்கின்ற பாகிஸ்தானை மன்னிக்கவே முடியாது அப்படின்றத வியோமிகா சிங் அவர்கள் வந்து விளக்கம் அளித்தார்கள். நம்முடைய விக்ரம் மிஸ்ரி வெளியுறவுத்துறை செயலாளர் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் மூலமாக பொய்யான தகவல்கள் பரப்பப்படுகிறது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து மொத்தமாக நாசமாக போச்சு. அது மட்டும் இல்லை, நம்முடைய விமானப்பட தளங்களை வந்து பலவற்றை பாகிஸ்தானது அழித்து ஒழித்து விட்டதாக பொய்யான தகவல் சொல்கிறாங்க.
அதில் எந்த ஒரு விமானப்படை தளத்தை குறிப்பிடுகின்றார்கள் என்று நம்முடைய வியூகுமார் சிங் அவர்கள் சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, சூர்தகார் மற்றும் சிர்சா இந்த ரெண்டு விமானப்படை தளங்களை வந்து பாகிஸ்தான் அடித்து உடைத்ததாகவும் பற்றி எரிவதாகவும் தகவல் சொன்னாங்க. ஆனால் எங்களுடைய விமானப்படை தளங்கள் காலையில் எடுத்த ஃபோட்டோ பாருங்கள் எப்படியெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய விமானப்படை தளங்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய விஷயமும் பாகிஸ்தானால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்ற விஷயத்தையும் எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். சரி, நமக்கு எந்தவித பாதிப்பும் இல்லையா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது சில இடங்களில் நமக்கு பாதிப்பு இருந்திருக்கிறது. உத்தம்பூர், பதான்கோட்டு, ஆதம்பூர், பூச்சி, ஸ்ரீநகர், அவந்திபுரா, உத்தம்பூர் இங்கெல்லாம் பொதுமக்கள் வாழ்கின்ற இடம்தான். இந்த இடத்தெல்லாம் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவனுடைய பீரங்கி வச்சு தாக்குதல் தொடுத்திருக்கின்றான். அவனுடைய பல மிசைல்கள் மேற்கு பகுதியை வந்து தான் தாக்கியிருக்கிறது. குறிப்பாக பஞ்சாபிலிருந்து பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீர் வரைக்கும் வயல்வெளிகளை சிதறி கிடக்கிறது. அவனுடைய ட்ரோன் தாக்குதலில் வந்து யாரும் பெருசாக உயிர் இழக்கவே இல்லை. எல்லாவற்றையும் நாம் முறியடித்து இருக்கின்றோம். அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் தலைநகரை நோக்கி பத்தா ஏவுகணையை ஏவி இருக்கின்றான். பத்தா ஒன், பத்தா ரெண்டு, ரெண்டு ஏவுகணையை ஏவி இருக்கின்றான். அவை இரண்டுமே நாம் ஷிர்ஷா என்ற பகுதியில் ஆகாஷ் ஏவுகணை வச்சு அடித்து நொறுக்கி இருக்கின்றோம். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு தயாராகவே இருந்தாலும் கூட இந்தியா வைக்கின்ற ஒரே டிமாண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய பயங்கரவாதிகளுடைய லிஸ்ட்டை நாங்கள் தரோம், அவங்கெல்லாம் எங்ககிட்ட கொடுத்துருங்க, அதற்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் பேச்சுவார்த்தையை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் பாகிஸ்தானில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு என்று சொல்லிட்டு, ஸோ இந்த எரிபொருளுக்காகவே அடிச்சுக்குவாங்க போல இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாகிஸ்தான் முழுவதும் எரிபொருள் விநியோகம் செய்யக்கூடிய எல்லா பெட்ரோல் பேங்குகளையும் மூடி இருக்கிறாங்க. நாங்கள் ஒவ்வொரு பகுதியாக அறிவிப்போம், அந்த ஒவ்வொரு பகுதியாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து வாங்கிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எரிபொருள் பற்றாக்குறையால் தள்ளாடிக்கிட்டு இருக்கிறாங்க. நூறு பில்லியன் டாலர் மட்டும் அவன் கையில் கிடைக்கலன்னா இராணுவத்துக்கு சம்பளம் கூட கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் போயிட்டுருக்கும். பாகிஸ்தானுக்கு இந்த தாக்குதல் உதவி இருக்கிறது, ஆனால் இந்தியாவுக்கு இந்த தாக்குதல் உதவவே இல்லை. ஸோ பாகிஸ்தானில் பொருளாதாரம் சீரழிஞ்சிருக்குன்னு தெரியும். ஷேர் மார்க்கெட்டு நேற்றே மூடிட்டாங்க. இப்படி பாகிஸ்தான் ஒட்டுமொத்தமாக சீரழிந்திருக்கிற இந்த தருணத்தில் இன்னைக்கு பலூச் பகுதி சுதந்திரமான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்து பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை எல்லாம் நேற்றே விரட்டி அடிச்சிட்டாங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை பொறுத்த வரைக்கும் நாம் இந்தியா கிட்ட சண்டை போட்டுருந்தோம், அந்த பக்கம் கோட்டை விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பலூச் பகுதிக்குள்ளே உள்ள நுழைய போனவங்க தர்மடி வாங்கின்னு மீண்டும் வெளியே வந்திருக்கிறாங்க. ஸோ இந்தியாவிடம் மோதினதால் பாகிஸ்தானுடைய ஆயுதங்கள் காலியாக இருக்குது. இரண்டாவது, ஒரு பகுதியை முழுமையாக இழந்திருக்கின்றான்.
இந்தியா கூட சமரச பேச்சுவார்த்தைக்கு வந்துவிடும். ஆனால் பலிச் கண்டிப்பாக இந்தியாவிடம் எவ்வளவு இழந்தானோ, இல்லை இந்தியாவுக்கு எவ்வளோ இழப்பீடை ஏற்படுத்தினானோ அதை விட பல மடங்கு இழப்பீடை அவன் பலுச்சிஸ்தான் மக்களிடத்துல கொடுத்தே ஆக வேண்டும் விலையாக. அதனால் பாகிஸ்தானுக்கு நிறைய சம்பவத்தை தான் நம்ம செஞ்சிருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, சைனா பாகிஸ்தானுக்கு உதவியாக வருவாங்கன்னு பார்த்தாங்க. ஆனால் சைனா பாகிஸ்தானுக்கு உதவியாக வர்ற மாதிரியே தெரியல. அவங்க தெளிவாகவே சொல்லி போட்டாங்க, ஏப்பா ரெண்டு நாடுகளும் சண்டை போடாதீங்கப்பா, ரொம்ப பதட்டமாக இருக்கிறதுப்பா, முதிர்ச்சி இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் ரெண்டு நாடுகளும் எல்லையில் அருகருகாமையில் மக்களை வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கலாம் நியாயமாக இருக்குமா? பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தானுக்கு நாங்கள் எந்த விதத்திலும் உதவி பண்ண முடியாது, ஒரே விதத்தை தவிர ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா பேச்சுவார்த்தை உதவும், அவ்வளோதான் அப்படின்னு சீனா கைவிரித்திருப்பதனாலும் நேச நாடுகளுடைய எண்ணிக்கை குறைந்து விட்டு இருப்பதனாலும் ஹாட்லைன் மூலமாக இந்தியா இடத்துல வந்து டிஜிஎம் மட்டத்தில் டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டு மிலிட்ரி ஆஃபீஸர் மத்தியில் பேச்சுவார்த்தை தொடங்கியிருப்பதாக தெரிகிறது. டிஜிஎம்ஓக்கள் வந்து என்ன பேசணும் என்பதை பற்றி இரு நாட்டு தலைவர்களும் ரெண்டு பேரிடத்திலையும் சொல்லியிருப்பாங்க. அதன் மூலமாக இந்த பேச்சுவார்த்தையானது ஆக்கப்பூர்வமாக முன்னேறி வரப்போகுதா, இல்லை இன்றைய இரவு இந்தியா தரப்போகின்ற பதிலடியில் பாகிஸ்தான் கலங்கப் போகுதான்னு தெரியாது. ஏன்னா பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்ற பொழுது அந்த பேச்சுவார்த்தைக்கு மதிப்பு தர மாட்டான் பாகிஸ்தானுக்காரன். எல்லையில் எப்படியாவது இந்தியாவை தாக்கிவிட வேண்டும் என்று தான் நினைப்பான். அதுக்கு இந்தியா பதிலடி கொடுக்கும். ட்ரோன்கள் மூலமாகவும் ஏவுகணை மூலமாக தாக்கி கொண்டு இருந்த பாகிஸ்தானுக்கு அவனுடைய தலைநகரில் போயிட்டு விமானப்படை தளத்தையே நாம் தூள் தூளாக ஆக்குவோம் என்ற நிலையை உருவாக்கி இருப்பது அவனுக்கு எந்த மாதிரியான பீதியை உருவாக்கியிருக்கும். அதனால் தலைநகர் வரைக்கும் ஏவுகணை செலுத்திவிட்ட இந்தியா நாளைக்கு என்ன பண்ண போகுதுன்னு தெரியாது. எல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.